Karuvazhakkarai Kamatchiamman ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 1008 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் செம்பனார் கோவில் அடுத்து கருவாழக்கரையில் பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த காமாட்சியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. குழந்தை வரம் தரும் முக்கிய ஆலயங்களில் ஒன்றான இந்த ஆலயத்தில் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நேற்று குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் 1008 பெண்கள் வரிசையாக அமர்ந்து அலங்கரிக்கப்பட்ட குத்து விளக்கை அம்மனாக பாவித்து பூஜை செய்தனர். வேதியர்கள் மந்திரங்கள் ஓத பெண்கள் குங்குமம் மற்றும் மலர்களால் திருவிளக்கிற்கு அர்ச்சனை செய்து நெய்வேத்தியம் படைத்து தீபாராதனை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
தண்ணி இல்லை, தண்ணி இல்லாமல் அந்த வரைக்கும் கொள்ளிடக்கரை தான் இருக்குது. தண்ணி வராமல் நாங்கள் நேற்றுலேருந்து தண்ணி வரும் தண்ணி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். தண்ணி வராமல் வீட்டில் கூட படைச்சிருக்கலாம் இருக்கு. இங்கே வந்து தண்ணி இல்லாமல் இந்த போரை வச்சு இத்தனோண்டு தண்ணி விட்ருக்காங்க. இதில் வந்து படைச்சிக்கிட்டு இருக்கோம். வருஷம் வருஷம் படைக்காமல் இருக்கக்கூடாதுன்ட்டு நாங்கள் வந்து படைச்சிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நாங்கள் வீட்டிலேயே படைச்சிருப்போம் இருக்கு. தண்ணி தான் ஒன்றும் இல்லாமல் குறையா இருக்குது. தண்ணி விட்ருக்கலாம். எங்கே எங்கேயும் வெள்ளம்லாம் வருது. இங்கே மாயறதுக்கு தண்ணி வர மாட்டேங்குது.
விக்னேஷ், mayiladuthurai தான். இங்கே aadi18 பார்த்தீங்கன்னா இங்கே எப்பொழுதும் kaveri யில் தண்ணி போகும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கஷ்டப்பட்டுருக்காங்க. ஃபேமிலியோட அவங்க வந்திருக்காங்க. இங்கே கொள்ளிடக்கரை எங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே கொஞ்சம் ஒத்துழைச்சாங்கன்னா, இங்கே கொஞ்சம் தண்ணி விட்டுருந்தா கூட அவங்க படைச்சிட்டு போவாங்க. இப்போ சும்மா வண்டிலையும் அதுலேயும் வச்சு தண்ணி இது பண்ணி எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்கவுங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய மக்கள் திரண்டு எல்லாம் வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாம் பாதி பேர் திரும்பி வந்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் விட்டாங்கன்னா, கொஞ்சம் தண்ணி கிண்ணி இது பண்ணாங்க, உதவி பண்ணாங்கன்னா, கவர்மெண்ட்டு அதுமாரி ஏதாவது உதவி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். இங்கே ரொம்ப எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பக்கத்தில் கொள்ளிடத்துலேருந்து வருது, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது எல்லாமே.
பேர் தேவி சார். நாங்கள் ஒரு 25 வருஷம் 30 வருஷமாக இங்கே இந்த படைச்சிக்கிட்டு தான் இருக்கோம் சின்ன பிள்ளையிலேருந்து. இப்போ தண்ணியே வரல. கொள்ளிடக்கரை வரலையும் தண்ணி வந்திருக்கு. இப்போ தண்ணியே வரலன்னா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த போர் தண்ணியில் குளிச்சுட்டு படைக்கிறோம் இப்போ.